சென்னையில் இரவு நேரத்தில் உணவு வாங்க சென்ற வழக்கறிஞர் சதீஷ் என்பவரை தாக்கியதாக போலீசார் மீது புகார் அளித்து மூன்று மாதங்களாகியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி வழக்கறிஞர் வடக்கு மண்டல காவல்துறை இணை ஆணையர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இதைத் தொடர்ந்து பாரிமுனை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சாலை மறியல் ஈடுபட்டனர். புகார் மீது ஒரு வாரத்தில் நடவடிக்கை எடுப்பதாக இணை ஆணையர் மனோகரன் உறுதியளித்ததைத் தொடர்ந்து இப்போராட்டம் கைவிடப்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.